ஆஃபர் லெட்டர் ஒரிஜினலான்னு கண்டுபிடிக்கிறது எப்படின்னு நம்ம ஃபாலோவர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. இதை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு விசாவை ஒரிஜினலா இல்லை ஃபேக்கான்னு ஒரு சில விஷயங்களை வச்சு ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஒரு ஆஃபர் லெட்டரை ஒரிஜினலா இல்லை ஃபேக்கான்னு ஒரு சில விஷயங்களை வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு நாம நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. முதல் விஷயம் என்ன பார்க்கணும்னா, உங்களுக்கு interview நடந்த விதம். நீங்கள் அட்டன் பண்ணின interview டைரக்ட் கிளைண்ட் இன்டர்வியூவா, சிவி செலெக்ஷனா, செல்ஃப் செலெக்ஷனா, நேரில் வர வச்சு interview பண்ணுனாங்களா, இல்லை ஃபோன்லேயே interview பண்ணாங்களா, interview பண்ணவங்க உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க, இதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு கொடுக்கறதா சொன்ன சேலரி. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஃபீல்டில் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு கரண்ட்டில் மார்க்கெட்டில் என்ன சேலரி கொடுத்துட்ருக்காங்க, உங்களுக்கு கொடுத்த ஆஃபர் லெட்டரில் உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இது எல்லாத்தையும் ஒன்னோட ஒன்று கம்பேர் பண்ணி பார்க்கணும். மூணாவது விஷயம், உங்களுக்கு கொடுத்த ஆஃபர் லெட்டரோட ஃபார்மேட். அந்த ஆஃபர் லெட்டர் கொடுத்த கம்பெனியோட பேர், லோகோ, அவங்க யூஸ் பண்ணுற ஃபாண்ட்டு, ஆஃபர் லெட்டர் டைப் ஆகி இருக்கிற விதம், அதில் என்னென்ன சலுகைகளெல்லாம் கொடுக்கறதா போட்டிருக்காங்க, இது எல்லாத்தையும் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். நாலாவது விஷயம், உங்களுக்கு ப்ராசஸிங் நடக்கிற விதம். உங்களுக்கு என்ன விசா அப்ளை பண்ணுறதா சொல்கிறாங்க, அட்வான்ஸ் பேமெண்ட் ஏதாவது கேட்குறாங்களா, இந்த மாதிரியான விஷயங்களையும் பார்க்கணும். இப்போ நான் சொன்ன விஷயங்களை வச்சு பார்க்கும் பொழுது ஒரு ஆஃபர் லெட்டரை ஒரிஜினலான செக் பண்ணுறது ஒரு நார்மல் பீப்புளுக்கு சாத்தியமில்லாத ஒரு விஷயம். நீங்கள் ஒரு ஜாப் எக்ஸ்பர்ட்டாக இருந்தால் மட்டும்தான் இது எல்லாத்தையுமே ப்ராப்பராக செக் பண்ணி பார்க்க முடியும். ஒரு சில ஆஃபர் லெட்டரை எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலுமே கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா விசா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும், அதனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஆஃபர் லெட்டர் எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு ஆஃபர் லெட்டரும் வேற வேற மாதிரி இருக்கும். அதனால் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இருந்தாலும் உங்களுக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டுக்கோ கொடுத்த ஆஃபர் லெட்டரை ஒரிஜினலானு செக் பண்ணணும்னா நீங்கள் எங்களை தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிட்டு உங்கள் ஆஃபர் லெட்டரை எங்களுக்கு அனுப்புங்க. அந்த ஆஃபர் லெட்டரை செக் பண்ணி அது உண்மையாக இருக்க எத்தனை பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குன்னு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இந்த சர்வீஸை நாங்கள் ஃப்ரீயாக தான் பண்ணுறோம். எதுக்காகன்னா வெளிநாட்டு வேலை பேரை சொல்லி இங்கே நிறைய இளைஞர்களை வெவ்வேறு விதமாக தினம் தினம் ஏமாற்றிக்கிட்டே தான் இருக்காங்க. இதை முடிஞ்ச வரைக்கும் தடுக்கிறதுக்காக நாங்கள் எங்களுடைய பங்களிப்பை கொடுக்குறோம். அதுக்காகத்தான். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.